வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் கிருபா. தமிழ்நாடு சட்ட மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்காமல் காலதாமதம் செய்யும் தமிழக ஆளுநர் RN ரவியை கண்டித்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியதை கொண்டாடும் விதமாக புழல் ஒன்றிய திமுக மற்றும் இளைஞர் அணியினர் பட்டாசு வெடித்து கொண்டாட்டம். தமிழக அரசின் சட்ட மசோதாவிற்கு ஒப்புதல் வழங்காமல் காலம் தாழ்த்தும் ஆளுநர் RN ரவியின் நடவடிக்கைகளை எதிர்த்து தமிழக அரசு தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் ஆளுநருக்கு எதிராக அதிரடி தீர்ப்பு வழங்கியது. இந்த தீர்ப்பில் ஆளுநர் என சிறப்பு அதிகாரங்கள் எதுவும் இல்லை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் வழிகாட்டுதல்படி ஆளுநர் செயல்பட வேண்டும். அரசின் மசோதாக்களுக்கு முறையாக ஒப்புதல் வழங்க வேண்டும் எனவும் தீர்ப்பு வழங்கியுள்ளது. மேலும் பல்கலைக்கழக துணைவேந்தர்களை தமிழக அரசு நியமிக்கலாம் என ஒரு அதிரடி தீர்ப்பு வழங்கியது. இந்த தீர்ப்பினை கொண்டாடும் விதமாக சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் சுதர்சன MLA ஆலோசனைப்படி புழல் ஒன்றிய திமுக மற்றும் இளைஞர் அணியினர் தீர்த்தக்கரையப்பட்டு திமுக அலுவலகம் எதிரே ஒன்றிய கழக செயலாளர் வழக்கறிஞர் சி. அற்புதராஜ் தலைமையில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். இந்த நிகழ்வில் ஊராட்சி கழக செயலாளர் ஸ்டாலின் மற்றும் புழல் ஒன்றிய கழக இளைஞர் அணி அமைப்பாளர் யுவராஜ் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், முன்னாள் உள்ளாட்சி பிரதிநிதிகள், அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கழக முன்னோடிகள் என திரளான பேர் கலந்து கொண்டனர்.
ஆரியத்தை வளர்க்க வந்த RN Ravi. ஆரியத்தை வளர்க்க வந்த RN Ravi.
Tamil Nadu போராடும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு வெல்லும். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு வெல்லும். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு வெல்லும்.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தலைவர் கலைஞர் வாழ்கவே,
தலைவர் கலைஞர் வாழ்கவே.
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே.
திமுக வெல்கவே,
திமுக வெல்கவே.
தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு.